வணக்கம். கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் SI Dinesh, SI Raja, 99 67 3 Manojan, 37 011 Douglas, 83 70 Vanaraj, 89 57 9 Amalraj, 44 29 Dharmaratnam, 44 88 Nirojan, 94 82 Vithushan, Sajan Dharmaratnam ஆகியோர் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் இவர்கள் மரம் வெட்டுதல், கட்ட பஞ்சாயத்து, போலீஸ் நிலையம் வருகின்ற பெண்களின் தொலைபேசி இலக்கத்தை பெற்று இரவு நேரங்களில் அவர்களுக்கு அழைப்பை மேற்கொள்வது குறித்த செயற்பாட்டிற்கு அவர்கள் இணங்காத பட்சத்தில் அவர்களின் கணவன்மார்களை கசிப்பு மற்றும் போதைப்பொருள் வழக்கு பதிவு செய்து கைது செய்வது, பணம் பறிப்பது, கள்ளமண் கடத்தல்காரர்கள், கசிப்பு மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு வழித்தடங்களை ஏற்படுத்திக் கொடுப்பது, போலீஸ் நடவடிக்கைகளை அவர்களுக்கு ரகசியமாக வழங்குவது போன்ற பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் போலீஸ் நிலையத்தில் OS இல்லாத நேரங்களில் மது அருந்துவது, OSக்கும் சரியான முறையில் தங்களின் கடமைகளை செய்யும் போலீசாருக்கும் குற்றவாளிகள் குறித்த தகவல்களை வழங்குபவர்கள் பற்றி அறிந்து அவர்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்களை கடுமையாக தாக்குவது, கைப்பற்றப்படுகின்ற கசிப்பு மற்றும் போதைப் பொருட்களை குற்றவாளிகளுக்கு விற்பனை செய்வது போன்ற மிகவும் மோசமான செயல்களை செய்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை மண் கொள்ளையர்களால் ஏற்படுகின்ற விபத்துக்களை மறைத்து அவர்களை பாதுகாத்தல், குற்ற செயல்களில் ஈடுபடாத சந்தேக நபர்கள் குறித்து நீதிமன்றத்திற்கு பொய்யான தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட குற்றங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர் என்று எமது புலனாய்வு செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் SI Rajaf தலைமையில் கொடிகாமம் போலீசார் நீண்ட காலமாக செயல்பட்டு வருவதாகவும் இதில் இரண்டாவது OSI Dinesh மற்றும் மனோஜன் ஆகியோர் 5 வருடங்கள் கழித்தும் மேலதிகாரிகளின் உதவியுடன் தொடர்ந்தும் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இளம் வயது பெண்கள் மற்றும் கணவரை இழந்த பெண்களை இவர்களின் காம இச்சைக்கு குறிக்கோள் என்றும் கூறப்படுகின்றது. இவர்களது இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கொடிகாமம் போலீஸ் நிலையம் பிரதேச மக்களால் முற்றுகைக்குட்படுத்தப்படும் என்று அப்பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இத்தகைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் கொடிகாமம் போலீஸ் பிரிவு மற்றும் அங்கு பணிபுரியும் போலீஸ் அதிகாரிகள் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள். வணக்கம் உறவுகளே. எமது டிக்டாக் செயலி குற்றவாளிகளால் முறைப்பாடு செய்யப்பட்டு முடக்கப்பட்டுள்ளது. எம்மை பின்தொடர விரும்புபவர்கள் புதிய கணக்கில் பின்தொடர முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தலையங்க பகுதியில் புதிய கணக்கு உள்ளது. நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.